வணக்கம். என்னுடைய பெயர் கார்த்திகேயன். ஜிகேஆர் சினி ஆர்ட்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் ப்ரொடியூசர். ஜிகேஆர் சினி ஆர்ட்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தின் தயாரிப்பாளர். குற்றம் புதிது இந்த திரைப்படம் தான் என்னோட தயாரிப்பு நிறுவனத்தின் முதல் படம். நான் ஒரு முப்பது நாற்பது பேர்கிட்ட கதை கேட்டேன். அதில் டைரக்டர் ஒரு ரஜித் சொன்ன கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
இது வந்து ஒரு கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்டு. வழக்கமாக வர கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்டை விட இது ஒரு வித்தியாசமான கோணத்தில் இந்த கதையை வந்து என்கிட்ட சொல்லியிருந்தார். இந்த கதை ரொம்ப பிடிச்சதுனால இதை வந்து தயாரிப்பு நிறுவனத்தினோட முதல் படமாக பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இதில் வந்து என்னோட சன்னு மிஸ்டர் தருண் கார்த்திகேயன் அவரை வந்து ஹீரோவாக நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இந்த படம் வெற்றி பெறவும் ஒரு தருண் கார்த்திகேயன் தமிழ் சினிமாவில் ஒரு நிலையான இடத்தை பிடிக்கணுங்கிறதுக்காகவும் வந்திருக்கும் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், உங்களுடைய ஆதரவு என்றென்றும் எங்களுக்கு தேவை என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Thank you. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அஹ் என்னுடைய பேர் ரஜித். இது என்னுடைய முதல் படம். அஹ் முதலாவது டாக்டர் எஸ் கார்த்திகேயன் சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Because இந்த ஸ்கிரிப்ட் வந்து ஒரு ஒரு காம்ப்ளிகேட்டடான த்ரில்லர். இந்த த்ரில்லர் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்தியன் சினிமாலே வந்து ஒரு புது புது ஜானர் தான் இது. இந்த த்ரில்லர் வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு அஹ், கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு மேட்ரு இது. அஹ், கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு நல்ல ஒரு ட்ரீட்டாக இருக்கும். ஐ மீன் லைக் த்ரில்லர் பிரியர்கள் எல்லாருக்குமே இந்த படம் வந்து ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா ஒரு புது மேட்ரு இதில் ஒன்று இருக்கு. அஹ் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் இருக்கு. எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. அண்ட் சாருக்கு ரொம்ப thanks. And hero Tarun கார்த்திகேயனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். Because இது வந்து அஹ், எப்படி சொல்றது, வழக்கமான ஒரு தமிழ் சினிமா மாதிரி இருக்காது இது. அண்ட் ஏன்னா சார் வந்து அவங்களோட சன்னை லான்ச் பண்ணணும்னு சொல்லும் போது நிறைய ரொமான்டிக் கதையும் கேட்டிருக்காரு, மாசான ஆக்ஷன் அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காரு. பட் இது கேட்ட கேட்கும் போது என்னோட கதை நான் சொல்லும் போது ஃபர்ஸ்ட் அவர் யோசிச்சார், கொஞ்சம் நெகட்டிவா அந்த மாதிரிலாம் போதே அப்படின்ற மாதிரி யோசிச்சார். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, இது நெகட்டிவ் அந்த மாதிரிலாம் இல்லாம அஹ், தருணுக்கு வந்து நடிக்கிறதுக்கு நிறைய போர்ஷன் இருக்கு இதுல. இதுல வந்து அவர் ஒரு நல்ல நடிகர்ன்றது வந்து ஈஸியா வெளியே தெரியும். அதனால இந்த கதையை நான் கண்டிப்பா பண்றேன்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்காக சார் ரொம்ப நன்றி sir. Thank you so much. And தம்பியை பத்தி சொல்லணும்னா is a very disciplined, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர். கண்டிப்பா இந்த படத்துல வந்து இவரோட கேரக்டர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அவ்வளோ அழகா கேரக்டரைசேஷன் டிசைன் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பா அவருக்கு ஒரு பியூட்டிஃபுல் ஃபியூச்சர் இருக்கு. அண்ட் சேஷ்விதா கிட்டத்தட்ட ஆடிஷன்ல நாங்கள் நிறைய பொண்ணு பார்த்தோம், நிறைய பேர் அந்த ரோலுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அஹ் நிறைய பேர் செட்டே ஆகல. Because அது அந்த மாதிரியான ஒரு காம்ப்ளிகேட்டடான ரோல் அது. அந்த ரோல் வந்து ஆக்சுவலாக பண்ணுறேன்னு அவங்க ஒத்துக்கிட்டதே அஹ், பெரிய விஷயம் தான். Because அந்த அளவுக்கு ரொம்ப டஃப்பான ஒரு ரோல், அது எடுக்கிறது ஈஸி கிடையாது. ஒரு பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும் அஹ் அந்த ரோல். அதை எடுத்து அவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி. அண்ட் அதே மாதிரி மதுசூதன் சார், மதுசூதன் சாரை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Because first time அவர்கிட்ட போய் கதை நரேட் பண்ணும்போது பாதியிலே நிறுத்திட்டாரு. ஆக்சுவலாக போதும் ரஜித் போதும் அப்படின்னாரு. சார் இன்னும் முழுசா இல்லை சார், இன்னும் கன்க்ளூஷன்லாம் சொல்ல சார்னு சொல்லும் போது சார் சொன்னார், போதும் பாதி கதையிலே தெரியும்ப்பா இது எப்படி வரும்ன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த செகண்ட் ஹாஃப் கூட கேட்டார். அவர் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங். I don't to நீங்கள் அந்த என்னோட அந்த த்ரில்லை வந்து நீங்கள் பிரேக் பண்ணிடாதீங்க, சொல்லி பிரேக் பண்ணிடாதீங்க, அதனால பாதி கதையே போதும், நான் அதுலேயே ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். அவரோட கேரக்டரைசேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு characterisation. One of the lead sir வந்து இதில் நீங்கள் சார் வந்து ரொம்ப புதுசாக பார்ப்பீங்க, ஏன்னா நிறைய நெகட்டிவ் ரோல்ஸ் பண்ணியிருக்காரு சார். ஸோ அந்த டோன்லேயே எல்லாம் பார்த்துருக்கோம். இதில் கம்ப்ளீட்லி ஒரு புது அவரோட அவரோட கேரக்டர் வந்து ரொம்ப புதுசாக இருக்கும். ரொம்ப நன்றி. And D O P V Jason Williams அவர்கள், அவருடைய நண்பர், ஒரு பத்து வருட நண்பர். அவருடைய ஒர்க் வந்து நீங்கள் இதில் பார்ப்பீங்க. அவர் ஆல்ரெடி படங்கள் பண்ணியிருக்காரு. பட் இதில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ண விஷயங்கள், டிஓபி, அந்த கலர் டோன், இது எல்லாமே ரொம்ப ஹைஃபையாக இருக்கும், ரொம்ப புதுசாக இருக்கும். And music director Karan B Kripa அவர்கள், அவரும் வந்து சூப்பராக ரெண்டு பாட்டு இப்போ தான் முடிச்சிருக்கிறோம். ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஒரு ஃபோக் அண்ட் ஒரு பேத்தோஸ் ஒன்று ரொம்ப அழகாக வந்திருக்கு சாங். அந்த சாங்கும் நீங்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் மற்ற நடிகர்கள் எல்லாருக்குமே நன்றி. அண்ட் ஊடக நண்பர்கள் உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
இங்கே வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம் சொல்லிக்கிறேன். ஸோ குற்றம் புதிது இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அண்ட் முக்கியமாக என்னோட லான்ச் இது. அதுக்கு வந்து என்னோட அப்பா டாக்டர் எஸ் கார்த்திகேயன், அப்புறம் டேரக்டர் சார் ரஜித்துக்கு தான் thanks சொல்லணும். ஸோ அப்பா சொன்ன மாதிரி ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஸ்டோரிஸ் கேட்டிருக்கோம். அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புது சப்ஜெக்ட் அப்படிங்கிறது தான் ரஜித் சாரோட ஸ்கிரிப்ட் தான் எனக்கு பிடிச்சிருந்தது ரொம்ப. பட் சொன்ன மாதிரியே கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். பட் ஆனால் இதில் ஆக்டிங் அப்படிங்கிறதுக்கு ஸ்கோப் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால என்னோட டேலண்ட்டை வந்து என்னால் நிறைய எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் நானும் அப்பா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி சார் கிட்ட பேசி அதுக்கப்புறம் டிசைட் பண்ணோம். ஸோ இதில் வந்து ஹீரோக்கு ஒரு ஆன்டகனிஸ்ட் ரோல் தான் வரும்.
பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்ல ஸ்கோப், பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நல்ல ஸ்கோப்பு.
ஸோ ஸோ என்னோட பெஸ்ட்டு கொடுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். So thanks again to director sir, and then உங்கள் எல்லாரோட சப்போர்ட் எனக்கு வேணும். Thank you.
வணக்கம், என் பேர் சேஷ்விதா. I am from Bangalore. இந்த குற்றம் புதிது இந்த மூவில என்னோட ரோல் ஹீரோயின் ரோல் பண்றேன். I am so happy for being in the part of this movie. என்னோட ரோல் என்னன்னா, ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் இருக்கிற ஒரு பாண்டை வந்து ரொம்ப அழகா அழகா டிஸ்கிரைப் பண்ணாங்க director sir Rajith sir. So thank you so much for giving this opportunity sir, and thank you so much for producer sir and whole team. Thank you. அவ்வளோதான்.
உங்களுக்கு எல்லாம் தெரியும். மோஸ்ட்லி நான் வாய்ஸ் இதுக்கு மேலே வர மாட்டேன் தெரியுங்க. ஏன்னா ஹஸ்கி தான் பேசுறேன். நான் பண்ண கேரக்டர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குமா, அதுக்காக வாய்ஸ் ரொம்ப ஓப்பன் ஆக மாட்டாது. எஸ், நான் first congrats to Rajith. Okay, எனக்கு ஒரு படத்தில் என்ன தெரியாது, சினிமாலே நான் அறிமுகமானதெல்லாம் புது he director இல்லை புது ஹீரோ. மோஸ்ட்லி டெபியூ டைரக்டர்ஸ் கூட டெபியூ டெபியூ ஹீரோஸ் கூட நான் நிறைய பண்ணியிருக்கேன். பட் அதெல்லாம் நல்ல சக்ஸஸ் ஆகி இந்த இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு. நான் சப்ஜெக்ட் கேட்டது நான் அதான் சொன்னேன், அவர் அவர் சொன்ன மாதிரி தான். ஒரு ஹாஃப் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கே ஒரு மாதிரி தான் ஆயிடுச்சு, இது எங்கே கொண்டு போறாங்க இது அந்த ஒரு சஸ்பென்ஸ் எனக்கே அந்த மாதிரி இருந்தது. நான் சொன்னேன், என்னால் இப்போ வேண்டாம், இது இந்த சஸ்பென்ஸ் நான் வேணும்னா கொஞ்சம் நாள் கழிச்சதுக்கு அப்புறம் தான் கேட்க கே கேட்குறேன்னு சொன்னேன். திருப்பி பெங்களூர்லேருந்து நான் சென்னை வந்ததுக்கப்புறம் சென்னையில் கேட்டேன் திருப்பி இந்த இது அமேசிங் ஸ்கிரிப்ட், ஒரு டெபியூ ஹீரோಗೆ சரியான இது. இந்த இந்த ஸ்டோரி பார்த்தா ஸ்டோரி is the hero. கரெக்டாக பார்த்தா இவர் பண்ணும்போது இவர் தான் ஹீரோ தெரிவார், நான் பண்ணும்போது நான் ஹீரோவாக தெரிவேன். ஒவ்வொரு கேரக்டர் பண்ணும்போது ஸோ இந்த கேரக்டர் தான் ஹீரோவாக இருக்குமோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஸோ இனியோ சார், முதல் முதல் படம் பையனை வச்சு பண்ணுறீங்க, படம் நல்லா சக்ஸஸ் ஆகணும். நீங்கள் இன்னும் தொடர்ந்து இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். ஆ, Thank you, நன்றி, வணக்கம்.
Thank you, thank you.
அனைவருக்கும் வணக்கம். என்ன? இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். டைரக்டர் சொன்ன மாதிரி வந்து இந்த படம் வந்து திரைக்கதையில் வந்து ஒரு புதிய யுக்தியை வந்து கையாண்டிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவருடைய திரைக்கதை. அதனால் கதை கேட்ட உடனே வந்து நான் கமிட் ஆகிட்டோம். இந்த கமிட் ஆகிறதுக்கு முன்னுக்கே வந்து நான் ப்ரொடியூசர் சார் வந்து நான் ஒரு ஹோட்டல் மீட் பண்ணேன். மீட் பண்ணி பேசிட்டு இருக்கும்போது ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம், அதுக்கு உங்கள் நீங்கள் கேரக்டர் பண்ணணும் அப்படின்னாரு. கண்டிப்பாக பண்ணுவோம் சார் அப்படின்னேன். அதே மாதிரி அவர் சொல்லி ஒரு ஒன் மந்த்லேயே வந்து இந்த வாய்ப்பு எனக்கு ரொம்ப கிடச்சிது. அதுக்கு ப்ரொடியூசர் அவருக்கு டேரக்டர் உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்க.
என் பேர் பிரியதர்ஷினி. அண்ட் இந்த படத்துல வந்து கலந்துக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப அஹ், சந்தோஷமா இருக்கு. இந்த ஸ்டோரி ரெசிடேஷன் டைம்ல நான் டைரக்டர் சாரை மீட் பண்ணும்போது அவர் சொன்ன விதம், அந்த இந்த இது மட்டும் இது ஒரு கிரைம் த்ரில்லர் த்ரில்லர் மட்டும் இல்லைங்க, இதுல வந்து நிறைய இமோஷன்ஸ் கூட கலந்துருக்கு. அண்ட் அவர் டிஸ்கிரைப் பண்ண விதம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. So I'm really happy to be part of this team. I want to thank you know Karthikeyan sir, producer sir, sorry, <laughs> எல்லாரும் மியூசிக்கல் சேர்ஸ் மாதிரி ப்ளே பண்ணிட்டு இருக்கோம். So sorry, Karthikeyan sir, Tarun sir, I wish you all the very best, and also to the heroine sir and you know Rajith sir. I think இது வந்து ஒரு கிரேட் ஃபிலிமாக இருக்க போது, ஒரு ஒரு நியூ ஸ்டாண்டர்ட் செட் பண்ண போது தமிழ் சினிமால நான் கண்டிப்பாக நம்புறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் ஜேசன் வில்லியம்ஸ், இந்த படத்துடைய ஒளிப்பதிவாளர். இது எனக்கு ஒஃபிஷியலி நாலாவது படம். பட் இந்த படம் டிரெக்டர் நம்ம ரஜித் பிரதர். நானும் அவரெல்லாம் வந்து ரொம்ப வருஷம் கால ஃப்ரெண்ட்ஸு. பட் எப்பவுமே டிஸ்கஷனில் ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த குட் நியூஸ் சொன்னார். நம்ம அப்போ தான் கார்த்திக் சார் நானும்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணோம். சரி, ஒரு பீங் அ நியூ ப்ரொடியூசர் அவங்களுடைய சன்னை வந்து லான்ச் பண்ணுறதுலாம் it's by you know highly high risk இந்த மாதிரி சுச்சுவேஷனில். பட் இருந்தாலும் ரஜித் ப்ரோடைய ஸ்கிரிப்டிங், கோ டிரெக்டர்ஸ், ஏடிஸ் அவங்களுடைய ஸ்கிரிப்டிங், ஸ்க்ரீன் பிளே எல்லாம் வச்சு பக்காவாக ஸ்கிரிப்ட் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இது வேற லெவல் ஆஃப் பெர்ஸ்பெக்டிவான மீட்டு. இந்த மாதிரி ஒரு த்ரில்லர் ஜானர் வந்து டு பி ஆனஸ்ட் இன்னும் வரல நம்ம ஊர்லேயும் சரி, இன்னும் ரொம்ப பார்த்ததும் இல்லை. ஸோ அதுக்காக நாங்கள் எல்லாருமே புது புது கலர் பேட்டர்னு எல்லாமே லைட் போர்டு, கேஃபர்ஸ், டிசைன் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறோம். சாங்ஸ் பட்டையை கிளப்பி இருக்கு. ரெண்டு பாட்டு சூப்பராக கொடுத்துருக்காரு கிருபா ப்ரோ. ஆக்சுவலாக அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு விஷுவலுக்கு வந்து மியூசிக் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் he has done his great thing. அதனால் I thank Karthik sir and also our hero Tarun and heroine Kani இருக்கிறாங்க. And and thanks for all the artist. And முக்கியமாக உங்கள் எல்லாருக்கும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Because என்ன மாதிரி டெக்னீஷியன்ஸோடைய பேர்லாம் நீங்கள் தான் மென்ஷன் பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப நன்றி எல்லாரும் வந்தது. ரொம்ப நன்றி. Thank you.
மைக்ல எடுத்துறீங்களா?